சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். Success TV நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் மு.க. கோபிநாத், நிறுவன தலைவர், தென்னிந்திய மக்கள் முன்னேற்ற கட்சி.
சார், உங்களோட தென்னிந்தியா மக்கள் முன்னேற்ற கட்சி செயல்பாடு எப்படி இருக்கு, எப்படி போகுது சார்?
சார் சிறப்பாக போயிட்டுருக்கு சார். நாங்கள் என்ன நோக்கத்துக்காக இந்த அமைப்பை, இந்த கட்சியை கட்டமைச்சு போயிட்டுருக்கிறோமோ அது சிறப்பாக போயிட்டுருக்கு சார்.
சார், இப்போ எல்லாரும் எதிர்பார்த்தது தேர்தலோட முடிவுகள்.
ஆமாம்,
நீங்க வந்து முன்னாடியே சொல்லிட்டீங்க கருத்து கணிப்பு திமுக அமோக வெற்றி பெறும்னு. எப்படி சார் அது?
கண்டிப்பாக சார். இது வந்து சார் இப்போ வந்து இந்த திமுக கூட்டணி மிக சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு தேவையான விஷயங்களை ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே போல் இந்த கூட்டணி கட்சி வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறணும் ஆல்ரெடி நம்ம பேட்டிலையும் சொல்லியிருந்தோம். உங்களோட தொலைக்காட்சி வேறு வேறு யூடியூப்லேயும் கூட நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்றிருக்குது. வெற்றி பெற்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் தென்னிந்திய மக்கள் முன்னேற்ற கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி என்பது வந்து ஒரு இருக்கும் சார். இப்போ திமுக வந்து பார்த்தீங்கன்னா அமோக வெற்றி, அதாவது எல்லாமே கவர் பண்ணி எடுத்துட்டாங்க தமிழ்நாடு ஃபுல்லா.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்
நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு கட்சி தலைவரா?
சார், இது வந்து அந்த தலைவரோட மிகப்பெரிய உழைப்பு இருக்குது. அதே போல் அவங்களுடைய பாரம்பரியமும் இருக்குது. இதில் ஒவ்வொரு திமுக பொறுப்பாளரும் சிறப்பாக இதில் செயல்பட்டு இருக்கிறாங்க. அதே போல் ஆல்ரெடி அவங்க சிட்டிங் இருக்கிறாங்க. இந்த தமிழ்நாட்டோட முதலமைச்சராகவும் அந்த ஆளுங்கட்சியாகவும் இருக்கிறதுனால இது மிகப்பெரிய ஒரு வெற்றியை எளிதாக அவங்க பெற்றிருக்கிறாங்க. இது இந்த இதுக்கு வந்து இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக மக்கள் நம்புகிறாங்க, அதனால் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
பாராளுமன்ற தேர்தலில் நீங்க வந்து திமுகவுக்கு ஆதரவு பண்ணீங்க.
ஆமாம்,
அப்போ எப்படி இருந்துச்சு சார்? நம்ம ஜெயிக்க போறோம்னு ஒரு முடிவில் இருந்தீங்களா
கண்டிப்பாக சார். நான் ஏற்கனவே கணிச்சது அதுதான். கருத்து கணிப்புகள் வெளியில் வேற வேறு விதமாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் கூட கணிச்சது என்னென்னா 40 தொகுதிகளையும் இந்த திமுக கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம், நாங்களும் தெரிவிச்சிட்டு இருந்தோம். அதே போல் அனைத்து தொகுதிகளிலும் இந்த நாடாளுமன்ற எலெக்ஷனில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது, வரவேற்கத்தக்கது.
சார்? இப்போ மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் வந்திருக்காரு.
ஆமாம்,
உங்களோட கட்சி சார்பாக என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாண்புமிகு பிரதமர்களுக்கு தென்னிந்திய மக்கள் முன்னேற்ற கட்சி சார்பாக வாழ்த்து தெரிவிப்பதோடு இது ஒரு நல்ல விஷயம். மூன்றாவது முறையாக இந்திரா காந்திக்கு அப்புறம் இல்லை ஒரு சில தலைவர்களுக்கு அப்புறம் மோடி தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்கிறது பெரிய ஒரு வாய்ப்பாக அவர் கருதியிருக்கிறாரு. அது பெரிய வரப்பிரசாதம். அதே மாதிரி நார்த்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பிஜேபி. சவுத்தில் பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பிஜேபி ரொம்ப தடுமாறிக்கிட்டு அதை அந்த வெற்றி இழப்பு, வெற்றி வாகையை வந்து இழந்துட்டாங்க. அந்த வெற்றி வாய்ப்பை பறி கொடுத்துட்டாங்க. ஆனால் நார்த்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால பிஜேபி மறுபடியும் வந்து ஆட்சி அதிகாரத்தை பெற்றிருக்கிறது. மாண்புமிகு மோடி அவர்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு தான் இது.
சார், இப்போ வந்து பரபரப்பாக இருக்குது பார்த்தீங்கன்னா மோடிஜி அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து நீங்கள் அரசியல் பிரமுகராக எப்படி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க? அவரோட பிடித்த விஷயங்கள் என்ன சார்?
சார், இப்போது பிஜேபியோட பிரதமராக மாண்புமிகு மோடி அவர்கள் ரொம்ப சிறப்பாக கட்டமைச்சிருக்கிறாங்க. சிறப்பாக தமிழகத்தில் இல்லை, தமிழகத்தில் வந்து அவங்க இப்போ விரல் விட்டு சொல்கிற மாதிரி பண்ணினா கூட ஆல் இண்டியா லெவலில் வந்து ஒரு சில மாநிலங்களை அவங்க வந்து செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் 10 ஆண்டுகள் வந்து 10 ஆண்டுகளுக்கு மேலேயும் வந்து அடுத்தது வந்து இன்னொரு 5 ஆண்டுகள் இவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு அதே 10 ஆண்டு செய்த அந்த சட்ட திட்டங்கள், அந்த திட்டங்களை மக்களுக்கு செயல்படுத்துவாங்களா என்னன்னு பார்த்துட்டு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். முன்பு இருந்த கூட்டணி வந்து தனியாக பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பிஜேபி வந்து கூட்டணி கட்சியாக வந்து அவங்க இந்த ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிருக்கிறது. அந்த கூட்டணி அரசுகளோடு இவங்க எப்படி பயணிக்கிறாங்க, மக்களுக்கு என்ன செய்ய இந்த திட்டங்களை செயல்படுத்த போகிறாங்கங்கிறது தான் பார்த்துட்டு தான் சொல்லணும்.
சார், இப்போ அடுத்த தேர்தல், தமிழக தேர்தல் 2026, அப்பொழுது தென்னிந்திய மக்கள் முன்னேற்ற கட்சி செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன சார்?
ஆமாம் சார், நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சார், பதிவு பண்ணது தான். நாங்கள் தொடர்ச்சியாக கட்டமைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்த சூழலில் வந்து தனிச்சு செயல்படுவதா அல்லது வந்து கூட்டணி கட்சிகளோட நாங்கள் வந்து எந்த கட்சியோட அரவணைச்சு எங்களை வந்து யார் வந்து அரவணைச்சு கூப்பிடுறாங்களோ அங்கே போய் நிற்கிறதான்ட்டு அந்த தேர்தல் டைமில் வந்து நாங்கள் வந்து எங்களோட நிலைப்பாடை தெரிவிப்போம் சார்.
சார், இப்போ வெற்றி பெற்ற திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களை நீங்கள் நேரில் சந்தித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தீங்களா?
இல்லை, வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கான சூழல் இல்லை சார். நாங்கள் கூடிய விரைவில் வந்து கேட்டிருக்கோம், அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்குறப்ப கண்டிப்பாக போய் வாழ்த்து தெரிவிச்சுட்டு முதலமைச்சர் அவர்களை சந்திக்க இருக்கோம்.
சார், இப்போ தமிழகத்தில் நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து இப்போ போயிட்டு இருக்கு சார்.
ஆமாம் சார்.
அதோட நிலைப்பாடு எப்படி இருக்கு, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், விஜயோட அரசியல் நிலைப்பாடு பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லி வந்திருக்கிறாரு. அவர் ஒரு நடிகராக வந்து புகழ்பெற்றவராக இருக்கிறதுனால எல்லாரும் வரவேற்கிறாங்க. அவரும் வந்து மக்களுக்கு எதாவது செய்யணும்னு வந்திருக்கிறாரு, வரவேற்கத்தக்கது. வரட்டும் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் வராங்க, அதே மாதிரி அவரும் அரசியல் வந்து சமூக மக்களுக்கு செய்யறதுக்காக வராரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரவேற்கிறது தான்.
சார், இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா திரு சீமான் அவர்கள்
ஆ
சிஎம் கூட சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்ப கம்மியாக வராரு. ஆனால் இவரு தான் டெய்லி வந்து ஒரு பரபரப்பு கிரியேட் பண்ணிடுறாரு.
ம் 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 கண்டிப்பாக.
ஆனால் அரசியல் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டாண்டே இருக்கிறாங்க, 3 4 தான் இருக்கிறாங்க, அதாவது அந்த எலெக்ஷன் டைம்ல.
ம் ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ கண்டிப்பாக
ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? சோஷியல் மீடியாவில் நல்லா வராரு, ஆனால் அரசியல் நிலைமை வந்து இன்னும் அப்படிதான் இருக்கு அவரு. அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. சார் வந்து ஒரு ஒரு நபர் வந்து புகழ் பெற்றிருக்கிறாருன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க. இப்போ நடிகர் இருக்கிறாருன்னா புகழ் பெற்ற எல்லாருக்கும் தெரியும். இப்போ சீமான் சோசியல் மீடியாவில் நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் சீமான் பண்ணாக்க சீமான் எல்லாருக்கும் தெரியுது சோசியல் மீடியாவில். இதே சிஎம் வந்து ரொம்ப அறிஞ்சவங்க, விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் சீமான் அது சார் சிஎம் அவர்களை தெரியுது. இப்போ சீமான் சோசியல் மீடியாவில் தெரியுது, ரொம்ப நம்பர் 1 இருக்கிறாரு, ஆனால் வந்து வெற்றி வாய்ப்பு வரல அப்படின்னா என்ன, சிஎம் வந்து ஒரு பர்டிகுலர் மக்கள் தான் பார்க்குறாங்க, சோசியல் மீடியாவில் அவ்வளோ வரதில்லை. சீமான் அளவுக்கு இல்லைனாக்கா மக்கள் வந்து சீமானை நம்பல, சிஎம்மை நம்பியிருக்கிறாங்க. சீமானை நம்பல, அகல பாதாளத்தில் அவர் ரிசல்ட் எல்லாமே அகல பாதாளத்தில் இருக்குது. ஆனால் வந்து வெற்றி வாய்ப்பு ஒன்றும் வரலனாக்க அது காரணம் என்னன்னா பேச்சு, அது அவரோட ஸ்டாண்டு நிற்கிறாரு. நான் வந்து 234 தொகுதியும் தனிச்சே நிற்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனால் வந்து மக்கள் வந்து நம்பணும்ல, மக்கள் நம்பி ஓட்டு போடணும். நம்ம மக்கள் நம்பிக்கையை யார் பெற்றிருக்கிறாங்களோ அவங்க தான் வின் பண்ண முடியும், வெற்றி வாகை சூட முடியும். அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சீமானை தெரியும், ஆனால் நம்பிக்கைப்படலை. அதனால தான் அவர் வந்து 3வது இடம் 4வது இடத்துல இருக்கிறாரு. இது வந்து அவர் அகல பாதத்தில் இருக்கிறது வந்து அவரோட தரமில்லாத பேச்சாக கூட இருக்கலாம்.
சார், இப்போ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி கட்சி இருக்கு, மக்களை நம்பி கட்சி இருக்கு சார்.
ம்
இது ரெண்டும் வந்து வேற்றுமை எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
சார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சார் சாதிய கட்சிகள் எடுபடாது. அதே போல் மதத்தை ஃபோக்கஸ் பண்ணி மதத்தை ஒரு பொருட்டாக நினச்சி மத கட்சிகளும் தமிழகத்தில் எடுபடாது. அதே மாதிரி மொழி இன அரசியல் பண்ணாலும் எந்த பொலிட்டிக்கலும் விளங்காது, எடுபடாது. அது யாராக இருந்தாலும் சரி, அது மொழி அரசியல் பண்ணாலும் தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் மக்கள் அதை அவங்கள வந்து ஒதுக்கி வச்சிருவாங்க. மொழி அரசியல், அதே மாதிரி இன அரசியல், சாதி அரசியலும் எடுபடாது. அது வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் சாதியை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுற எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த எங்கள் சாதி தான் உயர்ந்த சாதி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதிகமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதியை ஃபோக்கஸ் பண்ணாலும் அந்த கட்சி எடுபடாது. அது வந்து அந்த கட்சியை சார்ந்தவர்கள் வந்து அது ஆட்சி அதிகாரத்துக்கு போகவே முடியாது. அதே போல தான் மத அரசியலும் எடுபடாது. இது ஏதோ பிஜேபிங்கிறத வெறும் நாங்கள் வந்து வெறும் இந்துத்துவா மட்டும் என்ன எடுபடாது. பிஜேபி பொறுத்த வரைக்கும் என்னன்னா சகல மக்களுமே அரவணைச்சு போகிறதுனால ஏதோ இந்த வாட்டி போக பண்ணுறாங்க. இப்போ காங்கிரஸ்லாம் 50 ஆண்டு வரலாறு பார்த்தீங்கன்னா அது தொடர்ச்சியாக வந்து சுதந்திரத்தை நம்ம இது பண்ணதுலேருந்து காங்கிரஸ்னா காங்கிரஸில் சகல மக்களுக்குமான அரசியலமைப்பு. அதனால தான் காங்கிரஸில் இப்போ இருக்கிற அனைத்து கட்சிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் இருந்திருப்பாங்க கண்டிப்பாக. அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, அது ஒரு காலத்தில் வந்து காங்கிரஸ் தொண்டர்களாக தான் இருந்திருப்பாங்க. ஏன் அதுலேருந்து வெளியில் வந்தாங்கன்னா காங்கிரஸ் வந்து அது செருத்து போச்சு. இன்னும் சொல்ல போனால் செருத்து போச்சு. ஆல் இண்டியா லெவலில் வந்து கட்டமைச்சது காங்கிரஸ் தான். காங்கிரஸ் கட்டமைச்சு எல்லாமே பண்ணது. ஐந்தாண்டு திட்டத்தை இந்திரா காந்தி பீரியட்லேருந்து தொடர்ச்சியாக சுதந்திரத்துக்கு அப்புறம் 5 வருஷத்துக்கு மின்சாரம், பொருளாதாரம், கல்வி, இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பட்ஜெட் போட்டு அவங்க வந்து நாட்டை உயர்த்துறதுக்கு ஐந்தாண்டுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அஞ்சு அஞ்சு வருஷமாக கொண்டு வந்து நாட்டை மேம்படுத்தினவங்க, பேசிக் போட்டவங்க, இந்த பிளாட்ஃபார்மை கொண்டு வந்தவங்க காங்கிரஸ் தான். அது எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் யாராக இருந்தாலுமே காங்கிரஸ் வந்து ஓப்பனிங்கில் என்னென்ன அந்த நாட்டை கட்டமைக்கிறதுக்கு எப்படியெல்லாம் அந்த தலைவர்கள் பாடுபட்டாங்க, அது காங்கிரஸ் அமைப்பில் இருந்து காங்கிரஸ் கட்சியில் இருந்துக்கிட்டு தான் இந்த தலைவர்கள் வந்து அது எந்த யாராக இருந்தாலும். அதுக்கப்புறம் இப்போ வந்து பல துண்டுகள் பல கட்சிகள் வந்திருக்கலாம். அது வந்து அது காலத்தின் கட்டாயம்.
ஆனால் மாற்றங்கள் சில பேர் விரும்புகிறாங்களா சார்?
மாற்றம் விரும்புவாங்க சார். அதனால தான் இப்போ வந்து இப்போ ஒரு விஷயத்த தொடர்ச்சியாக ஒரு 10 வருஷம் பண்ணலாம், 20 வருஷம் பண்ணலாம், 30 வருஷம் பண்ணலாம். கால மாற்றத்துக்கு யாருமே ஒன்றுமே பேச முடியாது சார். அந்த காலம்தான் பதில் சொல்லும். அப்படிங்கிறப்போ அடுத்த அடுத்த வந்து தொடர்ச்சியாக அது வந்துக்கிட்டே இருக்கும். எதுவுமே மாறாது. எங்களோட கான்செப்ட் கூட என்னமே மாற்றமே மாறாதது, அதை மாற்றுவதே மகத்தானது. எப்போதுமே மாற்றம் நடந்துக்கிட்டே இருக்கும். அது கால மாற்றமாக இருக்கலாம், தொடர்ச்சியாக மனிதனுமே மாறி நம்மளே இப்போ உருமாறிக்கிட்டே இருக்கிறோம், காலமும் மாறும். இது வந்து இயற்கையோட நீதி, ஒன்றுமே பண்ண முடியாது.
Okay sir.
அதனால தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் சாதிய அரசியல் எடுபடாது, மத அரசியல் எடுபடாது, மொழி அரசியல் எடுபடாது. ஒரு சில பேர் நான் வந்து மொழினா மொழி எல்லாருமே ஒரு மொழி பேசுறவங்க தான். தமிழகத்தில் இருக்கிற எந்த மொழி தான், இந்தியா முழுக்க இருக்கிற தமிழ் மொழியிலேருந்து பிரிஞ்சு போனவங்க தான் எல்லாருமே. நீங்கள் டீப்பாக மொழி ஆய்வாளர் சொல்லிட்டான், தமிழ் மொழியிலிருந்து தான் அனைத்து மொழியும் போச்சுன்ட்டு. இப்போ என்ன பண்ணுறது? அதனால இல்லை தமிழ் தமிழ் தமிழ்லேருந்து போகிறது தான் கன்னடம், மலையாளம், தெலுங்கு எல்லாமே. இந்த சகல மொழிக்கும் தாய் வந்து தமிழ் தான். அப்போ தாய் மொழியிலேருந்து பிரிஞ்சு போன செம்மொழியாக ஆயிடுச்சு தமிழ் மொழி. நம்ம தண்ணீர் தண்ணீருங்கிறோம், இன்னொருத்தர் நீர்ன்றாரு. நம்ம அதிகமாக தண்ணி வந்து வெள்ளம் வந்தால் வெள்ளம்போம், இன்னொருத்தர் வெள்ளம்னுட்டு இருக்காரு. எல்லாம் மொழி தமிழ் மொழியிலிருந்த தூய்மையான மொழி அவர் பேசிகிட்டு இருக்காரு மலையாளிகள். அவங்க யார்? தமிழ்லேருந்து போனவங்க தான். நான் வந்து மொழி அரசியல் பண்ணுறேன், நான் தூய்மையான தமிழன்னா மலையாளி தான் தூய்மையான தமிழர்கள்.
கன்னட மொழி தான் தூய்மையான தமிழ் மொழி, நாங்கள் தமிழ் மொழி தான் அப்படி, நாங்களும் தமிழ் மொழி தான் கன்னடம்னு பேர் வச்சிருக்கோன்றான். சுந்தர தெலுங்கில் பாட்டு செய்து பாரதி பாடுறாரு, அது தமிழ் தான், தூய்மையான மொழி தெலுங்கு மொழின்றாங்க. தமிழ் தான் எங்களுதும் தெலுங்குன்னு பேர், தமிழ் ஆனான்றான். அப்போ வந்து நான் மொழி அரசியல் பண்ண எடுபடாது. அது யாராக இருந்தாலும் ஒரு கவர்ச்சிக்காக ஒரு கூட்டம் வரும், மொழி அரசியல் பண்ணும், அவ்வளவுதான். ஒரு காலகட்டத்தில் மறுவிடும். சகல மக்களுக்குமான அரசியலை யார் கட்டமைக்கிறாங்களோ அங்கே தான் மக்கள் வந்து செல்வாக்கு அதிகரிக்கும், அவங்க தான் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பாங்க. இது வந்து எழுதப்படாத சட்டம், உண்மை அதுதான். நீங்கள் டீப்பாக பாருங்கள், சாதி அரசியலை சாதி கட்சி வச்சிருக்கிறவங்க ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியாது, தன்னிச்சையாக நாட்டை பிடிக்க முடியாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மொழி அரசியல், நான் வந்து தூய்மையான தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் நாட்டை பிடிக்க முடியாது, ஆட்சி அதிகாரத்துக்கிட்டே வர முடியாது. நான் வந்து இந்த மதம் அந்த மதம் வரவே முடியாது. அதனால சகல மக்களுக்குமே யாரு சகல மக்களுக்குமான அரசியலமைப்பு, அது திராவிடமாக இருக்கட்டும் இல்லை வந்து எதா இருக்கட்டும், சகல மக்களுக்குமான அரசியலமைப்புன்னு யார் போகிறாங்களோ அவங்க தான் அந்த ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும். அதுதான் இப்போ உள்ள திமுக சகல மக்களுக்குமான அரசியலமைப்பு பண்ணியிருக்காங்க, அது போட்டுட்டு இருக்காங்க. அதுதான் அவங்க இப்போ வந்து 40 MP ஜெயிச்சது காரணமும் அதுதான். அதனால பண்ண முடியாது. சொல்லுங்க.
சார் ஓகே சார், நீங்கள் உங்கள் பொன்னான நேரத்தை Success TV கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார். Success TV நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.